கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. நீங்கள் யோசித்து பாருங்க, உலகத்தில் எப்படி எப்படியோ வாழ்ந்தவர்கள் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்த உடனே அவர்கள் தன்னுடைய பழைய பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு இயேசு கிறிஸ்துவுடைய வழியிலே தானும் நடந்து ஒரு பிரகாசிக்கிற ஒளியாக இயேசு கிறிஸ்து அந்த ஒளியை அவர்கள் தரித்து கொண்டது நிமித்தம் இவர்கள்கிட்ட அந்த நீதியும் நேர்மையும் அது அன்பும் பாசமும் பாவத்தை வெறுத்து நன்மை செய்கிற அந்த பண்பு, இரக்கம், எவ்வளோ தயவு, பொறுமை, இதையெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் இயேசு கிறிஸ்து கிட்ட பெற்றுக்கொண்ட அந்த ஒளி இவர்கிட்ட இவங்க கிட்ட வந்ததுனால இவங்களும் பிரகாசிக்கிறார்கள். இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், இவர்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு சாட்சியாக வாழ்கிறார்கள். அவருடைய கடந்த வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ரொம்ப கொடூரமாகவும் ரொம்ப பாவத்திலே பயங்கரமாக இருந்தவர்கள். அவர்கள் ஒரு அருவருக்கத்தக்க காரியங்களை செய்தவர்கள், ஒரு விக்கிர வழிபாடுகளை செய்தவர்கள். அவருடைய இதெல்லாம் பார்க்கும்போது நன்றாக இருக்காது. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த மெய்யான ஒளி இவர்கள்கிட்டையும் அது காணப்படுகிறதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு உண்மை கிறிஸ்தவர்களை நீங்கள் இதையெல்லாம் பார்க்கும்போது என்னை நீங்கள் காண்பீர்கள் என்று அன்று சொல்லுகிறார். நீதி, நேர்மை, அன்பு எல்லாம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல என்னை காண்பீர்கள் என்பது இவர்களை பார்க்கும்போது நாம் அப்படி தான் சொல்லிக்கிறோம். இவர்கள் ஒரு கிறிஸ்தவர்கள், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம் அல்லவா? இவர்கள் ஒரு நல்ல ஊழியக்காரர்கள், நல்ல மேய்ப்பர்கள் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம் அல்லவா? அப்படி ஒரு சாட்சியான வாழ்க்கையை நாம் வாழும் பொழுதுதான் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படும். அதனால் எனக்கு அன்பானவர்களை, நீங்கள் உங்களுடைய காரியங்களை பழைய வாழ்க்கைகளை விட்டுவிட்டு ஆண்டவரை தரித்து கொண்டீர்களா என்று அவர்களை சோதித்து பாருங்கள். சரிங்களா? Thank you.